வணக்கம் மக்களே, உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். இன்றைக்கி நான் சொல்ல போகிறது நியூ இயர் ஸ்பெஷலால் அஞ்சு பெஸ்ட்டு ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். நான் சொல்ல போகிற இந்த அஞ்சு பெஸ்ட்டான ஸ்டாக்ஸுமே வரப்போகிற ஒன் இயர்க்குள்ளேயே டார்கெட் அச்சீவ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இப்போ வரைக்குமே இந்த அஞ்சு பெஸ்ட்டான ஸ்டாக்ஸுமே அதிகமான ப்ரைஸ் கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லணும்னா எழுபத்தி அஞ்சு பர்சன்ட் ப்ரைஸ் கரெக்ஷனில் இருக்கிற ஸ்டாக் எல்லாம் பார்க்க முடியும். இப்பயுமே நம்ம கிட்ட சான்ஸ் இருக்குது இந்த ஸ்டாக் எல்லாம் பை பண்ணுறதுக்காக. ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே இந்த ஸ்டாக்ல எல்லாம் நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிக விஷயம் உங்களுக்கு லேர்ன் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். New year special first stock இங்கே பஞ்சாப் நேஷ்னல் பேங்க் தான். இந்த ஸ்டாக்கு நான் ஆல்ரெடி முன்னே ஒரு டார்கெட் சொல்லியிருந்தேன். அந்த டார்கெட்டையுமே இப்போ அச்சீவ் பண்ணிடுச்சு. இது செகண்ட் டார்கெட். இப்போ இருக்கிற ஸ்டாக் ப்ரைஸு கரண்ட் ப்ரைஸ் தொண்ணூற்றி ஏழு ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. மார்க்கெட் கேப் இங்கே ஒரு லட்சம் கோடிக்கு மேலேயே இங்கே பார்க்க முடியும். ஆர்ஓசிஇ நாலு பர்சன்ட் இருக்குது, ஆர்ஓஇ மூணு பர்சன்ட் இருக்குது. ப்ரமோட்டர் ஹோல்டிங் இங்கே எழுபத்தி மூணு பர்சன்ட் இருக்குது. ஒரு நல்ல பெஸ்ட்டான ஸ்ட்ராங்கான ப்ரமோட்டர் ஹோல்டிங் தான். அதே சேம் டைம் இங்கே டெட் டு ஈக்விட்டி பாருங்கள், இங்கே பதிமூணு இருக்குது. டெட் டு ஈக்விட்டி இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இது ஒரு பேங்கிங் செக்டர் ஸ்டாக், அதனால் இங்கே நம்ம டெட் டு ஈக்விட்டி பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த ஸ்டாக்குமே இப்போ நல்லா பார்த்தா தெரியும், இங்கே ஆல் டைம் ஹைலேருந்து எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் கரண்ட் ப்ரைஸ் வரைக்கும் பார்த்தாலும் ஒரு near about sixty five percent இப்பயுமே ஸ்டாக்கு கரெக்ஷனில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸ்டாக் ப்ரைஸில் இங்கேயுமே ஒரு நல்ல சேட் பேட்டர்ன் நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கேயுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே வந்திருக்கு. அது இங்கே நல்லா கிளியராகவே நம்மளுக்கு பார்க்க முடியுது. இங்கே ரெசிஸ்டன்ட் லைனுக்கு மேலேயுமே பாருங்கள், நல்லா பிரேக் அவுட் பண்ணி இங்கே க்ரீன் கேண்டலில் நல்ல பெஸ்ட்டான பாசிட்டிவ் சிக்னல் வந்து இங்கே பார்க்க முடியுது. அதனால் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து பை பண்ணனா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப சீக்கிரமாக சொல்கிறேன். இந்த ஸ்டாக்லேயுமே ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நியர் அபவுட் சிக்ஸ்டி செவன் பர்சன்ட்கான ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்க முடியும். ஏன்னா இப்பயுமே பாருங்கள், ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஓரளவுக்கு இங்கேருந்து பிரேக் அவுட் பண்ணி மேலே போயிடுச்சு. அதனால் நம்ம இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து பை பண்ணோம்னா இப்போயுமே டெஃபினட்டாக ஒரு நாற்பது பர்சன்ட்க்கு மேலே ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த ஸ்டாக்லேயுமே இங்கே பார்க்க முடியுது. ஸ்டாக் ப்ரைஸ் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த தொண்ணூற்றி ஏழு ரூபா ப்ரைஸ் ரேஞ்சிலேயே நம்ம இப்போயே பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் ஒரு நியர் அபவுட் ஒன் ஃபார்ட்டிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம சேல் பண்ணலாம். நம்பர் வந்து ஒன் ஃபார்ட்டி சொன்னேன் நான். ஒன் ஃபார்ட்டி ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம சேல் பண்ணோம்னா எப்படி ஒரு நியர் அபவுட் வந்து நாற்பது பர்சன்ட்க்கு மேலே இந்த பஞ்சாப் நேஷ்னல் பேங்க்லேயுமே ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இதே போல் குவாலிட்டியான ஸ்டாக்ஸில் நான் சொல்கிற ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம stock for trading சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லிஸ்ட்டில் இருக்கிற ரெண்டாவது stock T V eighteen broadcast limited தான். இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் ஐம்பத்தி ரெண்டு ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. மார்க்கெட் கேப் எட்டாயிரம் கோடிக்கு மேலேயே இருக்குது. இதுவுமே ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். ஆர்ஓசிஇ இங்கே ரெண்டு பர்சன்ட்க்கு மேலே இருக்குது. சேம் டைம் ஆர்ஓஇ இதுவுமே இங்கே ரெண்டு பர்சன்ட்க்கு மேலே தான் இருக்குது. ப்ரமோட்டர் ஹோல்டிங் இங்கேயுமே அறுபது பர்சன்ட்க்கு மேலே இருக்குது. நல்ல ஒரு பெஸ்ட்டான ஸ்ட்ராங்கான ப்ரமோட்டர் ஹோல்டிங் தான். அதே சேம் டைம் இங்கே டெட் டு ஈக்விட்டி பாருங்கள், வெறும் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்று தான் இருக்குது. Sorry zero point one one தான் இருக்குது. இங்கே டெட் டு ஈக்விட்டியுமே ரொம்ப லைட்டாக கொஞ்சமாக தான் பார்க்க முடியுது. இந்த ஸ்டாக்கையுமே இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். சார்ட் பேட்டர்னில் இப்பயுமே seventy five percent all time ஹைலேருந்து கரெக்ஷனில் தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கே டைம் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு நான் ஆல்ரெடி இங்கே சார்ட் பேட்டர்னை ஆல்ரெடி நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பாருங்கள், ஒரு நல்ல பெஸ்ட்டான பிரேக் அவுட் லெவலில் நீங்கள் மேலே போய் திரும்பவுமே கரண்ட் பிரேக் அவுட் லெவல் இங்கேயே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் நம்ம ஸ்டாக்கை இப்பயுமே பை பண்ணலாம். எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நாற்பத்தி ஆறு பர்சன்ட்கான ப்ராஃபிட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே பார்க்க முடியும். இந்த ஸ்டாக்கை இப்போ பை பண்ணுற ப்ரைஸ் ரேஞ்ச் இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலே பை பண்ணலாம். AND சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் செவன்ட்டி ஃபைவ்ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் சேல் பண்ணலாம். எப்படி ஒரு நியர் அபவுட் வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்ட்கான ப்ராஃபிட் பார்க்க முடியும். இது இங்கே இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்குல்ல, இங்கேயே பை பண்ணலாம். சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் செவன்ட்டி ஃபைவ்ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம டெஃபினட்டாகவே இந்த ஸ்டாக்கை சேல் பண்ணலாம். எப்படி ஒரு நியர் அபவுட் ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட்க்கு மேலே இந்த ஸ்டாக்லேயுமே ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுவும் வரப்போகிற ஒன் இயர்க்குள்ளேயே. இங்கே சார்ட் பேட்டர்னில் இங்கே வால்யூமும் பாருங்கள், நல்லா கிளியராக தெரியும். நல்ல பிரேக் அவுட் வால்யூமு க்ரீன் கேண்டலில், அதுவும் ரொம்ப அதிகமான வால்யூமில் தான் இங்கே க்ரீன் கேண்டலில் பிரேக் அவுட்டுமே ஆயிருக்குது. அதனால் டார்கெட் ப்ரைஸுமே செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து ரொம்ப சீக்கிரமாக போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே பார்க்க முடியும். லிஸ்ட்டில் இருக்கிற மூணாவது ஸ்டாக் ஜி என்டர்டைன்மெண்ட் என்டர்பிரைசஸ் தான். இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. மார்க்கெட் கேப் இங்கே இருபத்தி ஏழாயிரம் கோடிக்கு மேலேயே இங்கே பார்க்க முடியுது. ஆர்ஓசிஇ இங்கே ஏழு பர்சன்ட் இருக்குது. சேம் டைம் ஆர்ஓஇ இங்கே zero point three five percent தான் இருக்குது. டெட் ஈக்விட்டியுமே இங்கே almost zero point zero two தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்ல போனால் ரொம்ப கம்மியாக கடன் இருக்கிற கம்பெனி தான். ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இங்கே வந்து வீக்காக இருக்க மாதிரி தெரியும், வெறும் ஜஸ்ட்டு ஒரு நியர் அபவுட் ஃபோர் பர்சன்ட் இருக்க மாதிரி. ஏன்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இங்கேயுமே நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இங்கே இன்வெஸ்டர்ஸ் செக்ஷனில் போனால் நம்மளுக்கு நல்லா கிளியராகவே பார்க்க முடியும். எஃப்ஐஏஎஸ் AND டிஐஏஎஸ் இந்த ரெண்டு ஸ்ட்ராங் ஹேண்ட் கிட்டேயுமே ரொம்ப அதிகமான ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்க்க முடியுது. ஒருத்தவங்க கிட்ட முப்பத்தஞ்சு பர்சன்ட், இன்னொருத்தவங்க கிட்ட நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் கிட்ட ரொம்ப அதிகமான இங்கே ஹோல்டிங்ஸ் வந்து இவங்க கிட்ட தான் இருக்குது. டோட்டலாக சொல்ல போனால் இவங்களோட ஷேர்லேயே ஒரு எழுபது பர்சன்ட்க்கு மேலேயே பார்க்க முடியுது. அதனால் இங்கேயுமே நல்ல பெஸ்ட்டான ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இங்கே ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இந்த ஸ்டாக் வந்து இங்கே சார்ட் பேட்டர்னுமே பாருங்கள், நான் ஆல்ரெடி க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன், டைம் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு. ஆல் டைம் ஹைலேருந்து இங்கே ஆல்மோஸ்ட் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் இப்பயுமே ஐம்பத்தி மூணு ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கே சார்ட் பேட்டர்னுமே பாருங்கள், இப்பயுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான கரண்ட் லெவல் ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்பயுமே நம்ம ஸ்டாக் ப்ரைஸை கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்க இங்கேருந்து பை பண்ணாலும் எப்படி ஒரு நியர் அபவுட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே ஒரு நியர் அபவுட் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் கிட்ட ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே அதிகமாக இருக்குது. ஸ்டாக்கை நம்ம பை பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா ப்ரைஸ் ரேஞ்ச் இங்கேயே நம்ம பை பண்ணலாம். சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் த்ரீ நைன்ட்டி ஃபைவ்ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம இந்த ஸ்டாக்கையுமே டெஃபினட்டாகவே சேல் பண்ணலாம். எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் நியர் அபவுட் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் கிட்ட இந்த ஸ்டாக்லேயுமே ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த ஜி என்டர்டைன்மெண்ட் ஸ்டாக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? comment பண்ணுங்கள். லிஸ்ட்டில் இருக்கிற நாலாவது stock Indian Energy Exchange Limited தான். இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் நூற்றி அறுபத்தெட்டு ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. மார்க்கெட் கேப் இங்கே ஒரு நியர் அபவுட் பதினஞ்சாயிரம் கோடி கிட்ட இங்கே போக போகுது. கம்பெனி இது R O C E return on capital employ இங்கே ஐம்பது பர்சன்ட்க்கு மேலேயே இருக்குது. Same time R O E return on equity இதுவுமே ஒரு நியர் அபவுட் நாற்பது பர்சன்ட் கிட்ட போக போகுது. டெட் ஈக்விட்டியுமே கம்பெனி கிட்ட ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இல்லைன்னே சொல்லலாம். வெறும் just zero point zero one மட்டும்தான் இங்கே டெட் ஈக்விட்டியுமே பார்க்க முடியுது. சேம் டைம் இந்த iex கம்பெனி இது இங்கே ரொம்ப இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணுங்கள். இங்கே ப்ரொமோட்டர் ஹோல்டிங்குமே எதுவுமே இல்லை. இதுவுமே ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் மாதிரி தான் தெரியும். ஆனால் இதே இங்கே இன்வெஸ்டர் செக்ஷனில் போய் பார்த்தா நம்மளுக்கு இங்கே ரொம்ப கிளியராகவே பார்க்க முடியும். இங்கே ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் எஃப்ஐஐஎஸ் அண்ட் டிஐஎஸ் கிட்ட நல்ல பெஸ்ட்டான ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் இங்கே பார்க்க முடியுது. எஃப்ஐஐஎஸ் கிட்ட இங்கே பதினாலு பர்சன்ட் இருக்குது. அதேமாதிரி சேம் டிஐஎஸ் கிட்டேயுமே இங்கே இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்குது. ஆல்மோஸ்ட் இங்கே ரெண்டையுமே டோட்டலாக பார்த்தோன்னா ஒரு முப்பத்தி ஆறு பர்சன்ட்க்கு மேலே நல்ல ஸ்ட்ராங் ஹேண்ட் கிட்ட தான் இங்கே ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பார்க்க முடியுது. இதுவுமே இந்த கம்பெனியில் நம்ம ட்ரேட் எடுக்கிறதுக்கான ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ரீசன் தான். இங்கேயுமே ஸ்டாக் இங்கே சார்ட் பேட்டர்னை பாருங்கள். ஆல் டைம் ஹைலேருந்து ஸ்டாக் இப்பயுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஃபார்ட்டி செவன் பர்சன்ட் கரெக்ஷனில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸை ரொம்ப நல்லா கிளியராக இங்கே நோட் பண்ணால் பார்க்க முடியும். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இங்கேருந்து பிரேக் அவுட் ஆகிட்டு ஒரு நல்ல மேலே ஹை லெவலில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. பிரேக் அவுட் ஆகிருக்கிற இங்கே க்ரீன் கேண்டலுமே பாருங்கள், நல்ல அதிகமான பெஸ்ட்டான ஹை வால்யூம் இங்கே க்ரீன் கேண்டலில் இங்கே பிரேக் அவுட்டுமே இங்கே பார்க்க முடியுது. அதனால் ஸ்டாக்கை நம்ம இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து பை பண்ணலாம். எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு நூற்றி அறுபது ரூபாங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம இங்கே பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம இரநூறுவா ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம சேல் பண்ணலாம். வரப்போகிற அப்கமிங் ஒன் இயர்க்குள்ளேயே நல்ல பெஸ்ட்டான இருபது பர்சன்ட்கான ப்ராஃபிட் ரிட்டர்னுமே இந்த ஸ்டாக்லேயுமே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அஞ்சாவது stock Lakshmi Organic Industries Limited தான். இந்த ஸ்டாக்கை பற்றி நான் ஆல்ரெடி டென் டேஸ்க்கு முன்னாடி தான் வீடியோ பண்ணேன். அப்போ நான் வீடியோ பண்ணப்போ இந்த ஸ்டாக் ப்ரைஸ் டூ எயிட்டிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ பாருங்கள் டுவெல் ருபீஸ் வந்து இங்கே இன்க்ரீஸ் ஆகி எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் இப்போ கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சாக டூ நைன்ட்டி டூங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த ஸ்டாக் மார்க்கெட் கேப்புமே எட்டாயிரம் கோடி கிட்ட தான் இங்கே பார்க்க முடியுது. இதுவுமே ஒரு ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். R O C E return on capital employ இங்கே பதினோரு பர்சன்ட் இருக்குது. Same time R O E return on equity இங்கேயுமே ஒரு ஒம்பது பர்சன்ட் கிட்ட இங்கே பார்க்க முடியுது. சேம் டைம் இங்கே ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கும் பாருங்கள், நல்ல ஸ்ட்ராங்கான ப்ரொமோட்டர் ஹோல்டிங் தான் இருக்குது. எழுபத்தி ரெண்டு பர்சன்ட்க்கு மேலே இங்கே நல்ல ஸ்ட்ராங்கான ப்ரொமோட்டர் ஹோல்டிங்குமே இங்கே இருக்குது. டெட் டு ஈக்விட்டியுமே ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக்காக இருந்தாலுமே ரொம்ப கம்மியாக தான் இங்கே பார்க்க முடியுது. வெறும் zero point one one percent மட்டும்தான் இங்கே டெட் டு ஈக்விட்டியுமே இங்கே இருக்குது. ஒரு ரொம்ப லைட்டான டெட் டு ஈக்விட்டி தான் இதுவுமே. கம்பெனி இது இங்கே ஃபண்டமெண்டல்ஸ் சொல்லவே தேவையில்ல, ஓரளவுக்கு நல்ல பெஸ்ட்டாகவே தான் இங்கே பார்க்க முடியுது. இங்கே சார்ட் பேட்டர்ன்லையுமே இங்கே பாருங்கள், ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே ஆல் டைம் ஹைலேருந்து இப்பயுமே கரெக்ஷனில் ஐம்பத்தி மூணு பர்சன்ட் கரெக்ஷனில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நான் ஆல்ரெடி வீடியோ பண்ணலை, அங்கேருந்து சார்ட் பேட்டர்ன் அப்படியே தான் இங்கே பார்க்க முடியும். நான் இங்கே எதுவுமே எடிட் பண்ணவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. லாஸ்ட் வீடியோவில் இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து நான் சொன்னப்போ இங்கே டூ எயிட்டிங்கிற ஒரு ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராகவே பார்க்க முடியும். இப்போ வந்து ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஒரு டூ நைன்ட்டி டூங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகி இங்கே மேலே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் நம்ம இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து பை பண்ணலாம். AND சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் நான் ஆல்ரெடி நான் இங்கே மார்க் பண்ணி வச்சுருக்கேன். த்ரீ சிக்ஸ்டிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த ஸ்டாக்கையுமே சேல் பண்ணலாம். எப்படி ஒரு நியர் அபவுட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ப்ராஃபிட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த ஸ்டாக்லேயுமே இங்கே பிரேக் அவுட் ஆயிருக்கிற இங்கே க்ரீன் கேண்டல் பாருங்கள், நல்ல வால்யூமில் நல்ல பெஸ்ட்டான அதிகமான க்ரீன் கேண்டல் வால்யூமில் தான் இங்கேயுமே பிரேக் அவுட் ஆயிருக்கு. அதனால் ரொம்ப சீக்கிரமாகவே இந்த ஸ்டாக்குமே டார்கெட் ப்ரைஸை அச்சீவ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த ஸ்டாக்லேயுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரினா நீங்களே ஓனாக அனலைஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட் பண்ணலாம். நான் எல்லா வீடியோ சொல்கிற மாதிரி தான் இந்த ஸ்டாக்லேயுமே உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து ஜஸ்ட் த்ரீ பர்சன்ட் அமௌண்ட்டை மட்டும் ஒரு ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே மாதிரி பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜியை நீங்களுமே லேர்ன் பண்ணி ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் நல்ல அதிகமான ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கணுன்னா இங்கே கீழே என்னோடய WhatsApp நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த அஞ்சு பெஸ்ட்டான ஸ்டாக்ஸில் நீங்கள் எந்த ஸ்டாக்கை பை பண்ணுவீங்க comment பண்ணுங்கள். வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலாகவே அனலைசஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.